வந்து குறிப்பாக தென் தமிழகத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி பகுதியில் மட்டும் இந்த கொலைகள் வந்து தொடர்ந்து நடக்குது. இந்த 6 மாத காலத்தில் வந்து 70க்கும் மேற்பட்ட கொலைகள் வந்து இங்க அரங்கேற்றப்பட்டிருக்கு. ஆனா அரசுகள் வந்து தகுந்த காலமா வந்து தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து குறிவைத்து இந்த தாக்குதல் நடக்கிறது. ஆனால் திராவிட கட்சிகள் இது சாதாரண விடயமாக கடந்து செல்வது இங்கு வேதனையாக இருக்கு. புரிஞ்சுங்களா? அது வந்து என் அன்பு தம்பி வந்து மது பழக்கம் இல்லாமல் இந்த ஜனநாயக நாட்டில் அதர்மத்திற்கு எதிராக களமாடிய என் களப்போராளி என் தம்பி வந்து தீபக் பாண்டியன் வந்து அப்ப அவர் சொன்னதை இந்த இடத்துல நம்ம பதிவு செய்யறோம். இளைஞர்கள் எல்லாம் படிக்கணும், மதுகளுக்கு வந்து அடிமையாயிடக்கூடாது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒவ்வொரு கொலைகளுக்கு பின்னாடியும் வந்து மது இருக்கு, சாராயம் இருக்கு, கஞ்சா 5-6 பேர் கொண்ட ஒரு கும்பல் வந்து தம்பி தீபக் பாண்டியர் வந்து வெட்டுறாங்க. அப்ப மறுநாள் வந்து இன்னைக்கு நாளுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 லட்ச ரூபாய் பேசப்பட்டிருக்குங்கன்னா, அப்ப 20 லட்சம் அந்த இடத்துல பேசப்பட்டிருக்குன்னா 12 லட்சம் கைமாறி இருக்கு. அது எந்த பேங்க்ல இருந்து எங்க வந்துச்சுன்னு கூட காவல்துறைக்கு தெரியுது. அப்ப யார் இந்த இப்ப 6 பேரும் கொலை செய்யப்பட்டவர்கள், இதற்கு முன்னாடி வந்து கொலைகள் ஈடுபட்டவர்கள், அவர்கள் கூலிப்படைங்கிறது வந்து கூலிப்படை சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே தெரியுது. அப்ப இந்த 20 லட்சம் 12 லட்சம் கைமாறி இருக்குன்னா அந்த 20 லட்சம் யார் கொடுத்தது? இந்த கொலைக்கு ஓனர் யாரு, முதலாளி யாருங்கிறது எங்களுடைய கேள்வியா இருக்கு. அதை
மூவேந்தர் மீடியாவோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவியை கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் கீழே உள்ள வங்கி கணக்கையும் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை உதவுங்கன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
இப்ப முந்தா நாள் நடந்த கொலைக்கு 6 தனிப்படை. நாங்கள் கேட்கிறோம், பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல ஒரு உணவகத்து முன்னால நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் முன்னால அந்த படுகொலை நடந்திருக்கு.
செத்து போன தம்பி தீபக் பாண்டியனோட உறவினர்கள் முன்னிலையில் நடந்திருக்கு. எத்தனை நிமிடத்துக்குள்ள இவங்க மாநகர எல்லையை கடந்தாங்க இந்த கொலையாளிகள்? ஏன் பிடிக்க முடியல? எல்லா இடத்துலையும் கண்காணிப்பு கருவி வச்சிருக்கிறான். எல்லா இடத்துலையும் காவல்துறை சுற்று, அதாவது ரோந்துன்னு சொல்ல முடியாது, புறச்சுற்று காவல் நிலையம் இருக்கு, போக்குவரத்து காவல் நிலையம் இருக்கு, அங்கங்க என்ன இருக்கு, நம்ம இது இருக்கு. ஏன் பிடிக்க முடியல? அப்படியானால் காவல்துறைக்கு ஆற்றல் இருக்க. ஒரு காலத்துல ஏதோ வெளிநாட்டுல ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு ஐஜி அருள் அந்த காலத்துல மதிப்புமிக்க ஐஜியாக ஒரே தலைவர் தான் இருந்தார். அவர் காலத்துல ஸ்காட்லாந்து நாட்டு காவல்துறைக்கு இணையான காவல்துறை என்று புகழ்பெற்ற நம்முடைய காவல்துறைக்கு ஏன் இந்த எளிய நிலை, அவலை நிலை? பொதுமக்கள் கேட்கறத தான், பொதுமக்கள் நினைக்கிறத நான் வெளிப்பட சொல்றேன். எனவே உடனடியாக இந்த ரெண்டு கொலையிலையும் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தணும். இனிமேல் ஒரு தமிழன் கூட, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, ஒரு தமிழன் உயிர் கூட சாதியின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில், அரசியல் கட்சி பெயர்களில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது, குறிப்பாக தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடாது என்று ஒட்டுமொத்த மக்கள் சார்பில் நான் அரசுக்கும் காவல்துறைக்கும் கோரிக்கை வைக்கிறேன். நடந்த
காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, இது ரெண்டு சமூகத்துக்கு உள்ள நீண்ட நாள் பகை, அதனால இந்த கொலை.
இவரை ஏன் கண்காணிப்ப எங்களை கண்காணிக்கிறீங்களா? இப்ப நாங்க ஒரு வீரவணக்க நிகழ்ச்சி நடந்தா உளவுத்துறை வருது, ஒற்றுத்துறை வருது, காவல்துறை வருது. ஜனநாயக வழியிலே, அறவழியிலே சட்டத்துக்கு உட்பட்டு போராடக்கூடிய எங்களை கண்காணிக்கிற நீங்கள் உங்கள் மொழியிலே அவர் வந்து பல குற்றங்களுக்கு குற்றம் செய்த ஒரு குற்றவாளி என்றால் அவரை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உளவுத்துறைக்கு இருக்கா இல்லையா? அவர் எங்க போறாரு, அவர் எதிரி யாரு, இவர் எங்க போறாரு, எந்த இடத்துக்கு போறாரு, கண்காணிக்கணுமா கண்காணிக்க கூடாதா? ஏன் கண்காணிக்கல? அது அந்த இடம் சட்டக்கல்லூரிக்கு பக்கத்துல இல்லையா, நீதிமன்றத்துக்கு பக்கத்துல ஒரு சடல ஆய்வு பாருங்க, அந்த இடத்துல தூக்கி உடனே போட்டு ஆய்வு செய்யறதுக்கு தான் அந்த இடத்துல போட்டு கொண்டிருக்கான். அந்த காணொலியெல்லாம் நம்ம பார்க்கறோம்ல, நெஞ்சம் பதறுது. காவல்துறையில் உள்ளவர்கள் மனிதர்கள் தானே, உங்க நெஞ்சம் ஏன் பதறல இல்லையா? உங்க நெஞ்சம் ஏன் பதறல? இப்ப வந்து கருத்து சொன்னதுக்காக யார் அவர், நம்ம சவுக்கு சங்கரா, அவரை வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டீங்க பல நாட்களா.
எல்லாருமே பாத்தீங்கன்னா 10ஆம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் யாருமே படிக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும்னு தான் நாங்க உங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்க சிறைக்கு செல்றோம். எதுக்காண்டி நாங்க போராடுறோன்னு கூட இன்னும் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. நாங்க ரவுடி கிடையாது, கட்ட பஞ்சாயத்து கிடையாது, சமூகத்தின் விடுதலைக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். தனி நபரை கொல்லணும்னு எங்களோட இலக்கே கிடையாது. எங்க மக்கள் எங்கெல்லாம் அடிபட்டுறாங்களோ அங்கெல்லாம் எங்களோட கால்கள் பயணிக்கும். பசுபதி பாண்டியரோட கொள்கைகள், தியாகி முத்துமலாவோட பாதையில நாங்க பயணிப்போம்.
பாண்டியனுடைய படுகொலை என்பது இங்கே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுபோன்று எந்த கொலைகள் நடந்தாலும் வந்து நம்ம கண்டிக்கத்தக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். இன்று சாதிய சமூகங்கள் அத்தனையும் இன்று தமிழ் சமூகமாக இருக்கக்கூடிய சாதிய சமூகங்களாக இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த சாதிய சமூகங்களாக கட்டமைக்கப்பட்டதற்கான காரணம் வந்து இந்த திராவிட தத்துவங்கள் தான் இந்த இடத்துல வந்து பின்னி பிணைந்து கிடக்கு. ஒரு மொழி பேசுகின்ற மக்கள், அது வந்து குறிப்பாக தென் தமிழகத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி பகுதிகளில் மட்டும் இந்த கொலைகள் வந்து தொடர்ந்து நடக்குது. இந்த 6 மாத காலத்தில் வந்து 70க்கும் மேற்பட்ட கொலைகள் வந்து இங்க அரங்கேற்றப்பட்டிருக்கு. ஆனா அரசுகள் வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கல. குறிப்பா வந்து அரசு தென் தமிழகம், திருநெல்வேலி, தென்காசி பகுதிகளில் வந்து முழு கவனம் செலுத்தி இது எதற்காக நடக்கிறது ஒரு குழு வந்து வரையறுக்கப்பட்டு இந்த கொலைகளை வந்து தடுத்து நிறுத்தணும். அப்ப இதற்கு காரணமாக குறிப்பாக வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து தென் தமிழகத்தில் குறிப்பாக வந்து அதிகாரிகள், அவர்கள் நாடார் சமூகமோ தேவேந்திர குல வேளாளர் சமூகமோ மறவர் சமூகமோ கள்ளர் சமூகமோ சார்ந்த அதிகாரிகளை வந்து இந்த இடத்தில் தென் தமிழகத்தில் வந்து நியமனம் செய்வது என்பது இது முற்றிலுமாக இதை தவிர்க்க வேண்டும். இதுதான் பெரும் சிக்கலாக இருக்கிறது. அதே நேரத்துல இந்த ஜனநாயக மரபில் எந்த சமூகமாக இருந்தாலும் இது போன்ற கொடுமையான கொலைகள் என்பது தவிர்ப்பதற்கான காரணங்களை அரசு தான் கையில் எடுக்கணும். ஏன்னா வந்து 6 மாத காலமா வந்து தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து குறிவைத்து இந்த தாக்குதல் நடக்கிறது. ஆனால் திராவிட கட்சிகள் இது சாதாரண விடயமாக கடந்து செல்வது இங்கே வேதனையாக இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அது வந்து என் அன்பு தம்பி வந்து மது பழக்கம் இல்லாமல் இந்த ஜனநாயக நாட்டில் அதர்மத்திற்கு எதிராக களமாடிய என் களப்போராளி என் தம்பி வந்து தீபக் பாண்டியன் வந்து அப்ப அவர் சொன்னதை இந்த இடத்துல நம்ம பதிவு செய்யறோம். இளைஞர்கள் எல்லாம் படிக்கணும், மதுகளுக்கு வந்து அடிமையாயிடக்கூடாது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒவ்வொரு கொலைகளுக்கு பின்னாடியும் வந்து மது இருக்கு, சாராயம் இருக்கு, கஞ்சா இருக்கு. அப்ப கஞ்சா எப்படி வந்து இந்த இடத்துல வந்து கிடைக்குது? அப்ப ஒவ்வொரு கொலைகாரனும் ஒரு கற்பழிப்பு குற்றவாளியில் ஈடுபடுறவனும் அத்தனை பேரும் வந்து இந்த போதையில தான் இருக்கிறான். அப்ப அரசு முதல்ல வந்து இளைஞர்களுடைய வாழ்க்கை அழிவதற்கு காரணமாக இருந்த இந்த மதுகளை வந்து ஒழிப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கல. அது ஒரு காரணமாக இருக்கு. அப்ப ஜனநாயக ரீதியான இந்த மரபுள்ள இந்த நிலத்துல, இந்த தமிழர் நிலத்துல எப்படி இவ்வளவு கூலிப்படைகள் உருவாகுறாங்க? அப்ப பொதுவா வந்து என்னன்னா 5-6 பேர் கொண்ட ஒரு கும்பல் வந்து தம்பி தீபக் பாண்டியர் வந்து வெட்டுறாங்க. அப்ப மறுநாள் வந்து இன்னைக்கு நாளுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 லட்ச ரூபாய் பேசப்பட்டிருக்குங்கன்னா, அப்ப 20 லட்சம் அந்த இடத்துல பேசப்பட்டிருக்குன்னா 12 லட்சம் கைமாறி இருக்கு. அது எந்த பேங்க்ல இருந்து எங்க வந்துச்சுன்னு கூட காவல்துறைக்கு தெரியுது. அப்ப யார் இந்த இப்ப 6 பேரும் கொலை செய்யப்பட்டவர்கள், இதற்கு முன்னாடி வந்து கொலைகள் ஈடுபட்டவர்கள், அவர்கள் கூலிப்படைங்கிறது வந்து கூலிப்படை சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே தெரியுது. அப்ப இந்த 20 லட்சம் 12 லட்சம் கைமாறி இருக்குன்னா அந்த 20 லட்சம் யார் கொடுத்தது? இந்த கொலைக்கு ஓனர் யாரு, முதலாளி யாருங்கிறது எங்களுடைய கேள்வியா இருக்கு. அதை வந்து அரசு கட்டுப்படுத்தணும்ல. அப்ப இங்க ஒருத்தர் 20 லட்சம் கொடுக்குறான்னா இன்னொருத்தருக்கு 20 லட்சம் கொடுப்பான், மறுபடியும் இன்னொரு இளைஞர் வெட்டப்படுவான். அப்ப இந்த இடத்துல எங்களுடைய நோக்கம், எங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னா, எந்த இளைஞரும் எந்த சமூகமாக இருந்தாலும் இது போன்ற கொடுமைகள் இது போல வந்து வெட்டப்படக்கூடாது, இந்த கொலைகள் நடக்கப்படக்கூடாது. தென் தமிழகம் 1996க்கு பிறகு வந்து இந்த பகுதியில் வந்து அமைதி பூங்காவா இருக்கிறது. இந்த தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களிலே வந்து கடுமையான இது போன்ற கொலைகள் வந்து அரங்கேற்றப்படுது. இது அரசு கவனம் கூர்ந்து ஒரு குழு அமைத்து இந்த கொலைகளுக்கான காரணம் என்னங்கிறது பார்க்கணும். இது எங்களை பொறுத்தளவு வந்து ஒரு போராட்டத்தை நாங்க பார்க்கிறோம். ஏன்னா இந்த திராவிட தத்துவங்கள் தன்னை இந்த மண்ணில் நிலைநிறுத்துவதற்கு இது போன்ற கொலைகளை உருவாக்கி இந்த தமிழ் சமூகத்தை துண்டாடி இந்த மண்ணில் அதிகாரத்தை சுவைப்பதற்கு இது போன்ற கொலைகளை அரங்கேற்றுவது இந்த திராவிட தத்துவத்துடைய நோக்கம். அதனால்தான் இந்த மண்ணுக்கானவன் யார் என்பதை நாம் அடையாளப்படுத்துறோம். அதற்கான தலைமைகளை உருவாக்குவதற்கு நாங்கள் வந்து பயணிக்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் அடுத்து வரும் தலைமுறைகள் அருவா கலாச்சாரத்திற்கு போகக்கூடாது, இந்த மண்ணில் வெட்டி சாகக்கூடாதுங்கிறத நாங்க சரியா நிற்கிறோம்.
அதனால வந்து நாங்க வரலாற்றில் வந்து பிணைப்புகள் ஏற்படலாம், முரண்பாடுகள் ஏற்படலாம், தவிர வந்து தமிழ் சமூகங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஆயுத கலாச்சாரத்தில் அந்த திராவிடம் கொண்டு வந்த தத்துவத்தை உடைத்தெறியணுங்கிறது வந்து நாங்க சரியா இருக்கிறோம். அதனால அரசு வந்து இதற்கு கடுமையான பின்விளைவை வந்து வரும் தேர்தலில் இந்த திராவிட கட்சிகள் இந்த அரசுகள் வந்து சந்திக்கப்படும். ஏன்னா தொடர்ந்து 6 மாதத்திற்கு மேலாக 70க்கும் மேற்பட்ட கொலைகள் இந்த இடத்துல நடந்திருக்கு, அரங்கேற்றப்பட்டிருக்கு. அப்ப இதெல்லாம் சாதாரணமா கடந்து போகுதுன்னா இந்த மக்கள்கிட்ட வந்து அதிகாரம் இல்லை, அதனால வந்து கடந்து போகுது. அப்ப இதே சம்பவங்களை வந்து இந்த சமூகங்கள் செஞ்சிருந்துச்சுன்னா அன்னைக்கு நடக்கிறது வேற. இந்த கிராமத்தை வந்து சல்லடை ஓட்டு சலிச்சு கை கால்களை உடச்சு நொறுக்கிருப்பாங்க அந்த காவல்துறை. அப்ப ஏன் இந்த வேலைகளை செய்யல? அப்ப எளிய சமூகமாக, அதிகாரம் இல்லாத சமூகமாக இங்க தனித்து களமாடுவதனால இந்த சிக்கல் இருக்கு. அதனால ஒட்டுமொத்தமாக வந்து திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் கவனம் கூர்ந்து இது போன்ற கொலைகளை தடுக்க தவறினால் வரும் தேர்தலில் கடுமையான பின்விளைவை சந்திக்கப்படும். அதே நேரத்தில் தனி குழு அமைத்து இந்த தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல வந்து இந்த கொலைகள் எதற்காக நடக்கிறது, இந்த கூலிப்படைகளுடைய தலைவன் என்ன, அவர்களுடைய நோக்கம் என்ன, அரங்கேற்றப்பட்டவர்கள் பூரா வந்து இன்னைக்கு வந்து சுகபோகமா வந்து நடமாடும் பொழுது சம்பந்தமில்லாத ஒரு 4 பேர் இந்த கொலைக்கு வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இந்த கொலையை வந்து மூடி மறைக்கிறதுங்கிறது வந்து இது சரியான வேலை இல்லை. இதற்கான பாடம் இந்த செயலை வந்து அரசு கடந்து போனால் வரும் தேர்தலில் கடுமையான பின்விளைவை சந்திக்கப்படும். நன்றி, வணக்கம்.